வெள்ளிக்கிழமை ஒரு பெண் வந்து பூஜை செய்ய போறாங்க அப்படின்னா அவங்க எப்படி எல்லாம் தயாராகணும், என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும்?
நான் விளக்கு பூஜை பண்ணலை, சாதாரணமாக வீட்டில் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னா
இப்ப வந்து இதெல்லாம் இவங்க ப்ரிப்பேர் பண்ணி பூஜை பண்றாங்க. பொதுவாவே வெள்ளிக்கிழமை பூஜை அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமிக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். மகாலட்சுமி தாயார் நம்ம பண்றதோட இல்லாம அதனோட கூட சேர்த்து வேற எந்த தெய்வத்தை அன்றைய தினம் வழிபடுவது சிறப்பு?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு நமக்கு ஏகாதசியாக இருக்குது அப்படின்னா
பொதுவா வெள்ளிக்கிழமை வந்து சில பொருள்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கொடுக்க கூடாத பொருள் என்ன? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க இதை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு எதை மேம் சொல்லுவீங்க? பொதுவா மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து எதை தானமா கொடுத்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும்?
சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அரிசி வெல்லம் பால் கலந்து நம்ம வந்து மண்ணில் வந்து அது போடும்பொழுது அது வந்து ஒரு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், டெய்லி ஒரு ஒரு டிப்ஸ், யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவல் நிறைய கொடுத்துட்டு வரீங்க. அதுவும் குறிப்பா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஈகரா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு ஆன்மீக பரிகாரத்துல வந்து மேடம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்ட்டு. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்யறது பெண்களுக்கு மிக முக்கியமா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பூஜை முறைகள் நம்மளும் போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை ஒரு பெண் வந்து பூஜை செய்ய போறாங்க அப்படின்னா அவங்க எப்படி எல்லாம் தயாராகணும், என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும்?
அதாவது சிம்பிளாக சொல்கிறேன், ஏன்னா நானே அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஒரு பெரிய பூஜையெல்லாம் பண்ணுறதா இருந்தால் நான் ஆளை வச்சு பண்ணிவிடுவேன். ஏன்னா நமக்கு வந்து வீட்டில் அதுக்கு ஃபஸ்ட்டு டைமும் இல்லை, நம்மளால் இன்றைக்கெல்லாம் பண்ணவும் முடியாது. ஸோ டெய்லி நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க, இல்லை வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மொதல் நாளே விளக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது நீங்கள் வெள்ளி விளக்கோ வெண்கல விளக்கோ, அண்ட் விளக்கை தேய்ச்சிட்டு அப்படியே வைக்கக்கூடாது. அதை விளக்கை தேய்ச்சிங்கன்னா அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு அதை ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து நல்லா தொடச்சி கோலம் போடணும். அரிசி மாவில் தான் கோலம் போடணும். நம்ம வெளியில் வாங்குற அந்த மாக்கல் இதில் போடக்கூடாது. ஸோ அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு உங்களுக்கு வந்து அதில் மஞ்சள் குங்குமத்தில் உங்களுக்கு கோலம் போட தெரியும்னா நீங்கள் அதுவும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தனியாக நீங்கள் ஒரு விளக்கு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா விளக்கு வைக்கிறதுக்கு தனியாக மனை வேணும், அதுக்கு தாம்பாளம் வேணும், அதில் அரிசி வைக்கணும், அதுக்கு மேலே தான் நீங்கள் விளக்கு வைக்கணும். அண்ட் விளக்கில் நம்ம வந்து பண்ணுற பூஜைகளுக்கு விளக்குக்கு வஸ்திரம் கட்டணும். அந்த இதெல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் விளக்கு பூஜை பண்ணலை, சாதாரணமாக வீட்டில் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னா நம்ம முதல் நாளே சந்தனம் குங்குமமும் மஞ்சள் எல்லாம் வச்சு எண்ணெய் திரியெல்லாம் போட்டுடுறோம். அண்டு விளக்கேற்றுறதுக்கான அந்த தீப்பெட்டி, அப்புறம் ஒரு செம்பில் வந்து தூய நீர், புஷ்பம் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் அர்ச்சனை பண்ண போகிறீங்க அப்படின்னா உதிரி பூ கண்டிப்பாக வச்சுக்கோங்க. சுவாமிக்கு சாத்துறதுக்குன்னு தனியாக பூ வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம வெள்ளிக்கிழமையில பண்ணுற பூஜையில் மகாலட்சுமிக்கு ஒரு 4 வில்வம் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மொதல் நாளே இந்த பூவெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் வெள்ளிக்கிழமையில நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம், இந்த சுவாமிக்கு பூ சேர்க்கும் பொழுது விருட்சி பூ வந்து சேர்க்கறது நல்லது. விருட்சி வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஊசி மாதிரி இருக்கும், இட்லி பூன்னு சொல்லுவாங்க. அது வந்து சிகப்பு கலரில் இருக்கும். ஸோ இந்த விருட்சி வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது. அது வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை ரூமில் விருட்சி பூ வந்து சாத்துறது அப்படிங்கிறது மங்களகரமான ஒன்று. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அர்ச்சனைக்குன்னா உதிரி பூ. ஸோ அந்த உதிரியிலையுமே நீங்கள் விருட்சி எடுத்துக்கலாம், சம்பங்கி வச்சுக்கலாம், அருகம்புல் எடுத்துக்கலாம், வில்வம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே உதிரியிலேயே நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். அண்ட் ரோஜா இதழ்களும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அண்ட் அந்த நம்ம சுவாமிக்கு வைக்கக்கூடிய நீர், விளக்கேற்றும் போது சுவாமிக்கு நீர் நம்ம பக்கத்தில் வைக்கும்பொழுது அதில் ஒரு சின்ன ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், கொஞ்சம் பன்னீர் அண்ட் இதெல்லாம் போட்டு சுவாமியினுடைய அந்த நீரில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம பூஜை ஆரம்பிக்கும் பொழுது இந்த நீரை பிடிச்சி வச்சு இதில் எல்லா பொருள்கள் எல்லாம் சேர்த்து அந்த நீர் அந்த சொம்பில் தண்ணி வைக்கிறோம் இல்லையா, அது மேலே 2 வாசனை பூவையும் நம்ம வந்து போடலாம். பார்க்கவும் அழகாக இருக்கும். அண்ட் அது வந்து சுவாமிக்கு நம்ம அந்த நீரில் வந்து, ஏன்னா எப்போவுமே கங்கைக்கு பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து கங்கைக்கு போய் நம்ம பண்ணலை, அந்த செம்பில் இருக்கிறது தான் கங்கா, காவேரி எல்லா நதிகளும் சேர்ந்து அதில் இருக்கிறதுக்கு நம்ம அதில் புஷ்பத்தை வந்து போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி அண்ட் கண்டிப்பாக நெய்வேத்தியம். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா ஒரு சக்கரை பொங்கலோ பாயசமோ நெய்வேத்தியம் பண்ணி வைக்கலாம். வேலைக்கு போகிறவங்கன்னா கண்டிப்பாக பாதாம், முந்திரி, கல்கண்டு, திராட்சை இதெல்லாம் கலந்து வச்சுக்கோங்க. மிக்ஸ்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது இதெல்லாம் தான் ப்ரிப்பரேஷன்.
சூப்பரா சொன்னீங்க மேம். இப்ப வந்து இதெல்லாம் இவங்க ப்ரிப்பேர் பண்ணி பூஜை பண்றாங்க. பொதுவாவே வெள்ளிக்கிழமை பூஜை அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமிக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். மகாலட்சுமி தாயார் நம்ம பண்றதோட இல்லாம அதனோட கூட சேர்த்து வேற எந்த தெய்வத்தை அன்றைய தினம் வழிபடுவது சிறப்பு மேம்?
இப்போ நீங்கள் பாருங்களேன், அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சஷ்டி வந்துச்சுன்னா முருகனை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சதுர்த்தி வந்ததுன்னா விநாயகரை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அஷ்டமி வந்துருச்சுன்னா பைரவரை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோடு வந்ததுன்னா வாராகியை கும்பிடுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்துட்டு நமக்கு ஏகாதசியாக இருக்குது அப்படின்னா பெருமாளுக்கு வந்து நம்ம போய் பண்ணலாம். ஸோ அன்றைக்கி சிவராத்திரி வந்ததுன்னா சிவபெருமானே செய்யலாம். ஸோ திதியை வந்து பார்த்துக்கோங்க, அந்த கிழமையோட என்ன திதி சேர்றதுன்னு பார்த்து நம்ம செய்யலாம்,
பண்ணிக்கலாம். பொதுவா வெள்ளிக்கிழமை வந்து சில பொருள்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கொடுக்க கூடாத பொருள் என்ன? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க இதை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு எதை மேம் சொல்லுவீங்க?
கொடுக்கக்கூடாது அப்படின்னா வெண்மை நிறமான பொருட்கள் எதையுமே கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து யாராவது வந்து கடன் கேட்குறாங்க அப்படின்னா உப்பு, சர்க்கரை, பால், தயிர், அரிசி இது எதுவுமே கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை நீங்கள் எதை கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வலம்புரி சங்கு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வலம்புரி சங்கு வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வராங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து வெத்தலை, பாக்கு, மட்டை தேங்காய், மல்லிப்பூவோ ஏதோ ஒரு வாசனை புஷ்பம், அதோடு சேர்ந்த இந்த வலம்புரி சங்கு, இது எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கலாம்.
Super ma'am. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பர்டிகுலரா இந்த கோவிலுக்கு போய் இந்த தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய இறைவன் வந்து யாரு மேம்?
வெள்ளிக்கிழமையில நான் வந்து கருமாரி அம்மன் சொல்லுவேன்.
ம்.
நீங்கள் வந்து இப்போ மாசி மாதம் அங்காள பரமேஸ்வரியை வந்து வணங்குறது ரொம்ப நல்லது. பங்குனி மாதம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை, அதுவும் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாயகி தாயாரை வணங்கலாம்.
ம்.
சித்திரை மாதம் கேட்டேன்னா வெள்ளிக்கிழமையில வந்து சித்திரகுப்தரை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம்.
ஸோ எவ்ரி மந்த்துக்குன்னு ஒரு பர்டிகுலர் தெய்வம் இருக்குது.
ம். கடவுள் இருக்கு. ம்.
அது மாதிரி நீங்கள் அப்படி வணங்குறது நல்லது. இந்த மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில நான் சொல்லுவேன், என் வீட்டு பக்கத்தில் எங்கே அங்காள பரமேஸ்வரி இருக்கோ போய் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த மாசி மாதமே அந்த அம்மாவுக்கு தான் சிறப்பு.
ம். பொதுவா மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து எதை தானமா கொடுத்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும் மேம்?
குங்குமம். நீங்கள் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலில் போய் குங்குமம் அர்ச்சனைக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனை வந்து கண்டிப்பாக குறையும்.
குங்குமம். அது வந்து அம்மன் கோவிலுக்கு தான் போகணும்.
ஆமாம், அதுவும் இந்த புத்து இருக்கிற கோயிலுக்கு போகணும்.
ம், ம்.
புத்து இருக்கிற கோயிலுக்கு போகணும். இல்லைன்னா அம்மனுக்கு மேலே இந்த அக்னி குண்டம்னு சொல்லுவாங்க, இப்படி தீச்சட்டி வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் அம்மன், அதோடு சேர்ந்த நாகமும் இருக்கும், கொடை பிடிச்ச மாதிரி.
ம். ம்.
அவங்களுக்கு கொடுக்கறது விசேஷம்.
Okay ma'am. இப்ப தை மாதம் வந்து ஒரு சில பேர் நீங்க புத்துன்னு சொன்னோன்னே இது நினைவுக்கு வருது. தை மாதம் வந்து புத்துக்கு பால் தெளித்தல் அப்படின்னு பண்ணுவாங்க.
ம் ம்
அதை தவற விட்டவங்க இந்த மாசி மாசம் அதை பயன்படுத்தலாமா?
ஆடி மாதம் தான் பண்ணணும்.
தைக்கு அப்புறம் ஆடி தான்
ஆடி தான் பண்ணணும். இல்லை வெள்ளிக்கிழமையில போய் புத்துக்கு பால் விடலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
ஒன்று தை மாதம், ஏன்னா எப்போவுமே சூரியனை வச்சு தான் அதுவும்.
ம்.
ஏன்னா பாம்பு வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலத்தில் நம்ம புத்துக்கு பண்ணால் நம்மளுடைய வம்சம் வளரும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணாங்க. நம்ம கொடுக்குறதெல்லாம் பாம்பெல்லாம் சாப்பிடாது.
ம். சாப்பிடாத.
ஸோ நமக்கு அது இனப்பெருக்கத்துக்கு அந்த காலத்தில் அதை வச்சாங்க. வெறும் பால் மட்டும் இல்லாமல் பச்சை பாலோடு சேர்ந்து அரிசி வெல்லமோடு சேர்த்து போட சொன்னாங்க. சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அரிசி வெல்லம் பால் கலந்து நம்ம வந்து மண்ணில் வந்து அது போடும்பொழுது அது வந்து ஒரு கேஸ் வந்து அதில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் என்னென்னா, அந்த காலத்தில் ரோட்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ வழியில் ஏதாவது நாகங்கள் இருந்தால் கூட அந்த ஸ்மெல்லுக்கு வந்து அது வராதான் வெளியில்.
ம். ம். ம்.
அதனால் நம்ம ஒரு பாதுகாப்புக்காக அந்த காலத்தில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக வந்து சொல்லுவாங்க.
அதனால ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். வெள்ளிக்கிழமை என்ன பூஜை, பூஜைக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலா இருந்தது.
தேங்க்யூம்மா, நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.